Life astrology channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குரு வந்து செவ்வாய் ரிஷப ராசியில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா இணைய போகிறாங்கங்க. அதனால ஒரு மூணு ராசிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான வாழ்க்கை அமைய போகுது. அது எந்த ராசி எந்த ராசி இதை வந்து சரியான முறையில் எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறேன். நம்மளுடைய வீடியோவை சேனலை இதை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. குரு பகவான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசியில் மாறுறாருங்க. ஜூலை முதல் வாரத்தில் தற்போது வரும் ராசியில் இருக்கும் செவ்வாயும் ரிஷப ராசியில் பிரவேசிக்கிறாரு. அதனால பல ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசியில் இருந்த மிக சிறப்பு மிக்க கிரகங்களில் இணைவை வந்து நம்ம காண போகிறோங்க. இந்த இணைப்பை விளைவை வந்து ஒவ்வொரு ராசிக்காரரோட வாழ்க்கையிலுமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். ஆனால் இந்த அரிய சேர்க்கையை வந்து மூன்று ராசிக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அரிதான சுப பலன்களை பெற போகிறாங்க. எந்தெந்த ராசிக்காரவங்க நம்ம வந்து இதை பெற போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முதல் ராசி வந்து மேச ராசிக்காரவங்க. இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு மற்றும் செவ்வாய் இணையும் பல நன்மைகளை தரப்போகிறாரு. இந்த கிரக சேர்க்கை காலகட்டத்தில் இந்த ராசிக்காரவங்களுக்கு பண பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பாராத வழிகள் மூலமாக பணம் வந்து தேடி வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பணம் தேடி வரும்போது இதை சரியான முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது இதை க சரியான முறையில் ஒரு தொழிலை வந்து நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்கள் தொழிலை விரிவுபடுத்துறது அல்லது ஒரு புதிய தொழி தொழிலை வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறது இந்த சமயத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்குங்க. அதே மாதிரி மென்மையான வார்த்தைகள், பேச்சு திறன் மூலமாக நீங்கள் மற்றவங்களோட அபிமானத்தையும் அன்பையும் கைப்பற்ற முடியுங்க. யார்கிட்டையுமே வந்து கோபமான வார்த்தைகளை சொல்லிடாதீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்குமே அந்த இடத்துல மிகப்பெரிய சக்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணரக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம்.
அந்த விஷயத்தை நீங்கள் உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் காணலாம். நீங்கள் மற்றவங்க கிட்ட அபிமானத்தையும் அன்பையும் கைப்பற்றவும் முடியும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு லாபங்களை கொண்டு வரக்கூடிய உங்களோட பேச்சாற்றல் மூலம் வியாபாரத்தில் ஆதிக்கம் செலுத்தி லாபம் பெறலாம். இந்த சமயத்தில் நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு எனர்ஜியாகவும் அவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கான ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குதுங்க. அதனால் இந்த சமயத்தை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிறதுக்கு இப்பயே அடித்தளம் போடுறது உங்களுடைய புத்திசாலித்தனங்க. அதனால ரொம்பவுமே கவனமாக வந்து இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகர ராசிக்காரவங்கங்க. ரிஷப ராசியில் குருவும் செவ்வாயும் இணைய போகிறதுனால மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல காலம் தேடி வரப்போகுதுங்க. மகர ராசியில் ஐந்தாம் வீட்டில் இந்த அரிய சேர்க்கை நடைபெறுது. குழந்தைகள் மூலமாகவோ இல்லைன்னா குழந்தைகள் தொடர்பான சுப செய்திகளை கேட்கும் யோகம் உண்டாகும் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணிக்கிங்கன்னா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து எதிர்காலத்தில் நீங்கள் இதை பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நிறைய ஐடியாஸ் வச்சுருப்பீங்க. அந்த ஐடியாஸ் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய அறிவு வளத்தை அவங்களே வந்து உயர்த்திப்பாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருமானத்து மூலிமா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிச்சுக்குங்க, சேவிங்ஸ் அதிகரிச்சுக்குங்க, அதே மாதிரி தொழிலை விரிவுபடுத்திக்கிங்க. இப்படி எல்லா விஷயத்திலுமே நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா சரியான முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். அப்படி நீங்கள் சரியான முறையில் நீங்கள் இந்த பணத்தை வந்து கையாண்டிங்கன்னா எதிர்காலத்தில் எந்த சூழ்நிலையிலையுமே உங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படாதுங்க. அதே மாதிரி பணியில் பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களுக்கு வேலையில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து சாதகமான காலமும் வரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கும் மகர ராசிக்காரவங்களும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. இப்போ நீங்கள் ரொம்ப நாளாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்கள், அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது சக்ஸஸில் தான் முடியும். ஒருவேளை இத்தனை நாள் அந்த ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கு தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லைங்க. அடுத்தது மூணாவது ராசிக்காரவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கும்பராசிக்காரவங்கங்க.
இந்த கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்குமே ரிஷப ராசியில் உருவாகும் அபூர்வ சேர்க்கை பல நன்மைகளை தரும். இந்த இணைவு கும்பராசியில் நான்காம் வீட்டில் நடைபெறுது. இந்த ராசியில் பிறந்தவங்க வரப்போகிற காலங்களில் வாழ்க்கையில் நல்ல வசதிகளையும் பெறுவாங்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிய வாகனம் வாங்கிறது, சொத்து வாங்கிறது, கூட்டம் கூடும் வாய்ப்புகள் இதெல்லாம் உருவாகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பணியில் பதவி உயர்வு கிடைக்கும். இல்லைங்க நான் வந்து ஒரு தொழிலதிபராக இருக்கேன், இல்லை வந்து தொழில் வந்து நடத்திட்டு இருக்கேன், சின்னதாக தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா கூட அதில் நல்ல லா லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. இந்த சூழ்நிலையை சரியான முறையில் நீங்கள் கையாண்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது நல்ல முறையில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ராசியில் பிறந்தவங்க வரப்போகிற காலங்களில் வாழ்க்கையில் நல்ல வசதியும் பெறுவாங்க. அதே மாதிரி வந்து சொத்து, ரியல் எஸ்டேட்டு, தொழில் செய்கிறவங்க இந்த காலம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.